எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்களோட மாட்டு சாலைக்கு ஓலை மேலே புதுசாக போட போகிறோமுங்க. ஏற்கனவே போன கெடுவெல்லாம் ஓலை போட்டதெல்லாம் இத்து போச்சுங்க. எல்லாம் மழை வெயில் எல்லாம் அடித்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சுங்க. அதனால் இத்தங்காட்டி அந்த ஓலையெல்லாம் பழைய ஓலையெல்லாம் கீழே தள்ளி போட்டு, இத்து ஓலை நொறுங்கின ஓலையெல்லாம் கீழே தள்ளி போட்டு புதுசாக ஓலை மேய போகிறோமுங்க. அதுக்கு நான் என்ற வண்ணாடி, என் பையன், புள்ள, தங்கச்சி பிள்ளைங்க ரெண்டு பேர் எல்லோரும் சேர்ந்து அதுக்கு ஒர்க் பண்ண போகிறோமுங்க. ஆனுங்க. சரி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஒன்று பத்தலிங்க. அந்த கால் போய் வெட்டிட்டு வர்றதுக்காக ஏற்கனவே நேற்று ரெண்டு கால் வெட்டிட்டு வந்து நட்டாப்பிள்ளைங்க. அந்த காலை வெட்டிட்டு வெட்டிட்டு வர்றதுக்காக என்ற பையனும் என்ற வண்ணாடியும் போகிறாங்கோ. அதனால் புதுசாக ஒரு கால் ஒன்று பத்தலைங்க, அது வெட்டிட்டு வரக்காக போனாங்க. எப்படியும் அங்கேயும் இங்கேயும் எல்லாம் தொலாவி ஒரு காலை வெற்றிகரமாக வெட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க சாமி. அது நேற்றே ரெண்டு மூணு கால் வெட்டி நட்டாங்க. அது அப்புறம் மறுபடியும் இன்னொரு கால் பத்தலைங்க. அது இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கணுங்க. அது ரொம்ப கீழே தணுவாயிடுச்சுங்களா சாலை. அதனால் என்ற வண்ணாடியுமே என்ற பையனும் சேர்ந்து வெட்டி தூக்க முடியாமல் தூக்கிட்டு வராங்க. ஒரு காலை அப்படியே வெற்றிகரமாக கொண்டு வந்துட்டாங்க. நீ போய் அதை வந்து நம்ம நட்டு வைக்கிறதா பெரிய வேலையே. ஏன்னா நம்ம சும்மா வெறும் இடத்துலையா இருந்தால் டக்குன்னு குழியை தோண்டி நட்டுடலாங்கோ. இது என்ன பண்ணணும்னா அடியில் சாலை வந்து நடுவால் கீழே தொங்கிட்டு கிடக்குது. அதை அப்படி மேலே முட்டு கொடுத்து தூக்கி நம்ம மேலே நிறுத்தணும். அதான் விஷயம். அதனால் கொஞ்சம் குழியெல்லாம் பறிச்சு சரி தூக்கி நிறுத்தலான்னு பார்த்தா கொடுமை என்னென்னா கொஞ்சம் கால் பெருசாக போச்சு. சரி நீ அதை வெட்ட வேண்டாம், கொஞ்சம் குழியை மட்டும் ஆழமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து. ஆனால் இப்போ என்ன விஷயம்னா அதை எப்படி அதை தூக்குறது? ஏன்னா மரமே ஆல்ரெடி ரொம்ப வெயிட்டாக இருக்குதுங்களா. பாருங்க, இப்படி இடையில கொடுத்து அதை தூக்கி நிறுத்தணும். அது எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாமல் என்ற வண்ணாடி ஒரு ஐடியா பண்ணார். என்னென்னா, ஒரு நம்மகிட்ட ஒரு பழைய ஆங்கில ஒன்று இருக்குது. அந்த ஆங்கில கொண்டு வந்து வச்சு கீழே வந்து ஜீப்புக்கெல்லாம் டயர் மாற்றுறதுக்கு ஜாக்கி வச்சுருப்போம் இல்லைங்க. அந்த ஜாக்கி வச்சு சுற்று சுற்று சுற்றி அதை அப்படியே மேலே வெற்றிகரமாக ஏற்றி கொடுத்து அதை ஒரு வழியை ரெடி பண்ணிட்டாப்பிள்ளைங்க. அதுக்கப்புறம் இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மேலே எல்லாம் ஓலையை போடலான்ட்டு ஏற்கனவே கீழே ஓலை போட்டு அதுக்கு மேலே தார்பாய் போட்டிருந்தோம். அதுக்கு மேலே ஓலை போட்டிருந்தோம். அந்த பழைய ஓலையெல்லாம் இத்து போச்சு. அதெல்லாம் அக்கட்டை த அக்கட்டை தள்ளிட்டு இப்போ புது ஓலை போடுறோம். என்னங்க நானும் நிற்கிறேன். ஏன்னா இங்கே காமிச்சிக்கணுமில்ல, இவங்களே எடுத்துகிட்டு இருந்தால் அப்புறம் அம்மனி சும்மா வேலை செய்யாமல் வெட்டியாக சுற்றிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிருக்கக்கூடாதுல்ல. அதனால மேலே அவங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் நிற்பாங்க. நான் குதிரை ஓட்டு அது மேலே ஏறி நிற்கிறேன். கீழே ஃபுல்லாக ஓலை எடுத்து கொடுப்பாப்புல. அவர் என்ற முன்னாடி ஒரு ஒரு ஓலையாக அந்த லைன் ஃபுல்லாக வச்சு நெருக்கி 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 வச்சு வச்சு கயத்தை போட்டு கட்டிட்டு வரணுங்க. அப்போ தான் ஓலை வந்து காற்றுக்கு பறக்காது. பார்த்தீங்களா, நல்லா நெருக்கி நெருக்கி வைக்கணுமுங்க, கேப் இல்லாமல். அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஓலையெல்லாம் ஸ்டாக் பண்ணி நல்ல ஓலையாக இருந்ததுன்னா வெட்டி வெட்டி எடுத்து வச்சிருவாப்பிள்ளைங்க ஓரமாக தோப்புல சுற்றும் போது. இந்த மாதிரி மா மாட்டு சாலை மேயருக்கு அது கொஞ்சம் சௌரியமாக இருக்குது. அப்புறம் என்ற பையனும் அவரும் சேர்ந்து அந்த பக்கம் நின்று ஓலை நான் இங்கேருந்து தூக்கி தூக்கி வீசுவனுங்க. அவங்க அந்த ஓலை இழுத்து இழுத்து அங்கே வச்சு கயிற்றை போட்டு கட்டிட்டு வருவாப்பிள்ளைங்க.
அப்போ தான் காற்றடிச்சாலும் மேலே தூக்காது. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக வராதுங்க. சாலை கொஞ்சம் லென்த்துங்க, கீழே இறக்கம் ஜாஸ்தி. அந்த இடத்துக்கு என்ன பண்ணுவோம்னா இந்த பொடி ஓலையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். ஒரு வழியாக வெற்றி இறமா ஓலையெல்லாம் மேய்ஞ்சிச்சு பாருங்க. இந்த தார்பை தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லாம் பாருங்க இந்த சின்ன ஓலை இங்கே இருக்குது. அதை எடுத்து எடுத்து அங்கே வச்சு வெட்டி சொருகி அது ஒரு கட்டு போட்டு விட்ருவோம் அப்படிங்க. ஒரு வழியாக நல்லா நெ மேலே நெருக்கி நெருக்கி வேப்ப மரத்துக்கடி எல்லாம் போட்டாச்சு. இந்த வேப்ப மரமெல்லாம் என்ற வண்ணாடி சின்னதாக நாற்றா வச்சது தான் இன்றைக்கெல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குதுங்க. ஒரு வழியாக சாலை வேலை முடிஞ்சுங்க. நான் போயிட்டு வரணுங்கோ.